இந்த வீடியோவில் சீவலப்பேரியில் சுடலை மாடசாமி கோவில் கொண்ட வரலாற்றை ஒரு சுவாரஸ்யமான கதை மூலம் பார்த்து வர்றோம். முதல் எபிசோடு பார்த்தால் மட்டும்தான் இந்த கதை புரியும். காலங்காலமா வில்லுப்பாட்டுகளில் வரும் வாய்மொழி கதைகளை அடிப்படையாக வச்சு அவரோட வரலாற்று சுவாரஸ்யமான கற்பனை கதையோட பார்க்கலாம். இது காவல் தெய்வம் sudalai madan எபிசோடு ரெண்டு. முதல் எபிசோடு பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கிற லிங்க்ல அதை பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்க. இல்லைனா இந்த கதை உங்களுக்கு புரியாது. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. PuranaKathaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்னை பகவதியிடம், சுடலை மாடசாமி அம்மையே, நான் அந்த பரமன் கிட்டயே வரம் வாங்கின மாயாண்டி. அந்த மாயனுக்கெல்லாம் மாயன் என்கிட்ட எந்த மாய சக்தியும் வேலை செய்யாது. அவன் குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சபதம் போட்டுட்டு போனாரு. பாம்பாட்டியா தெருவுல வித்தை காட்டி காளிப்புள்ளையன் வீட்டுல இருந்து யாரும் வராங்களான்னு பார்த்தாரு. ஆனா யாருமே வரல. பால்கனியிலிருந்து காளிப்புள்ளையனின் மகள் மாவு இசக்கி எட்டி பார்த்தா, இவளுக்காக தானே புதையல களவாடுனா, முதல்ல இவளை பழி வாங்குவோம் அப்படின்னு சிவனடியார் வேஷம் போட்டு அவள் வீட்டு முன்னாடி கையேந்தி பிச்சை கேட்டாரு. பிச்சை போட வந்தா அவளை வடக்கு மற்றும் தெற்கு வாசல்ல மாறி மாறி வந்து அலை கழிச்சாரு. கோவமான மாவு இசக்கி, அடே கிழவா, நீ உண்மையிலேயே பிச்சை எடுக்கதான் வந்தியா அப்படின்னு கேட்க, இல்ல உன் பெண்மைய சீரழிக்க வந்தேன் அப்படின்னு சபதம் போட்டு அன்னைக்கு ராத்திரியே எறும்பு ரூபத்துல போய் அவளை அறியாமலேயே அவள் கற்ப சூறையாடினாரு. ஒரு கடவுளே இப்படி பண்ணலாமா அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். ஆனா மாவிசக்கியின் கர்ம வினையும் sudalai எடுத்த சபதமும் அப்படி மாவிசக்கி கருவுற்றால் இந்த காரியத்தை செஞ்சது யாரு அப்படின்னு பெரும்புள்ளையனா கண்டுபிடிக்க முடியல. சுடலை மாடசுவாமி எடுத்த சபதத்தை நிறைவேற்ற காத்திருந்தார். அதே மாதிரி காக்காட்சி மலையில் புலையன்மார்களுடைய விவசாய நிலத்தை யானை ரூபம் கொண்டு அழித்தார். தான் எதிர்பார்த்தது மாதிரியே பெரும்புலையன் காக்காட்சி மலைக்கு வர அவன் முன்னாடி தோன்றி, என் அன்னையின் ஆலயம் புகுந்து கொள்ளையடித்த பெரும்புலையா, உன்னை பழி தீர்க்கதான் நான் இவ்வளவு நாளாக காத்திருந்தேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு பெரும்புலையன் நடுங்கி போய், உன் சக்தி தெரியாம நான் கொள்ளையடிச்சிட்டேன், என்ன மன்னிச்சிரு, உனக்கு நான் பலி கொடுத்து படையல் போடுறேன் அப்படின்னு பேரம் பேச, உன்னால எனக்கு கொடை கொடுக்க முடியுமா அப்படின்னு sudalai madan கேட்டாரு. முடியும், என்ன வேணும்னாலும் கேளுதரேன் அப்படின்னு காளிப்புள்ளையன் சொல்ல, ஏழு பரன்கள் போட்டு ஒரே படைப்பாவும் போடணும், அப்படியே செய்றேன், என்ன விட்டுரு அப்படின்னு புலையன் சொல்ல, அது மட்டும் இல்ல, ஏழாவது பரன்ல ஒரு நிறைமாத கர்ப்பிணி பெண்ணை எனக்கு பலி கொடுக்கணும். அவளும் தன் தகப்பனுக்கு ஒரே பொண்ணா இருக்கணும், அவளுக்கு அது முதல் குழந்தையா இருக்கணும். அப்படி நீ எனக்கு பலி கொடுத்தா மூணே முக்கா நாழிகைக்கு உன் சிமிழுக்குள்ள நான் அடைபடுறேன் அப்படின்னு வாக்கும் கொடுத்தாரு sudalai madan. இதுல மயங்கின பெரும்புலையன் பலி கொடுக்க ஏற்பாடுகளை செஞ்சான். sudalai கேட்ட எல்லா பலிகளையும் தயார் செஞ்ச பெரும்புலையன் கர்ப்பிணி பொண்ணுக்கு எங்க போறதுன்னு யோசிக்கும் போது மாவிசக்கியினுடைய ஞாபகம் வந்துச்சு.
மகளை விட மாந்திரீகம்தான் முக்கியம்னு நினைச்சு அவளையே பலி கொடுக்க முடிவு பண்ணான். குலதெய்வத்தை கும்பிட போறோம்னு சொல்லி தான் பெத்த மகளை பலி கொடுக்க கூட்டிட்டு போனாரு. சுடலைசாமி கேட்ட மாதிரியே ஏழு பரன்கள்ல படையல் தயார். ஏழாவது பரன் மேல மாவிசக்கிய கை கால்களை கட்டி போட்டு பலி கொடுத்தான். அது எல்லாத்தையும் ஏத்துக்கிட்ட sudalai madan சொன்ன மாதிரியே சிமிழுக்குள்ள அடைபட்டாரு. இனி மாடனால தனக்கு ஆபத்து இல்லை அப்படின்னு நினைச்சு பகவதி அம்மன் கோவில் இருக்க எல்லா தங்கத்தையும் கொள்ளையடிக்க திட்டம் போட்டான். சுடலை அடைச்சு வச்ச சிமில குளத்துல புதைச்சிட்டு வீட்டுக்கு போனான். அந்த நேரத்துல குளக்கரைக்கு தண்ணி பிடிக்க போன புலக்கொடியாளோட தண்ணி குடத்துல சுடலை அடைபட்ட அந்த சிமிலும் வந்துருச்சு. வீட்டுல இருக்கிற தன்னோட கணவனுக்கு ஒரு செம்புல தண்ணி மோந்து வைக்க அந்த சிம காளிப்புலையனின் கண்ணில் பட இந்த சிமிழ் இப்படி இங்க வந்ததுன்ற அதிர்ச்சியிலிருந்து மீளதுக்குள்ள மூணே முக்கா மணி நேரமும் முடிஞ்சது. சிமிழ் வெடிச்சது. அதிலிருந்து ஆங்கார சொரூபமா வெளியே வந்த sudalai, அடே பெரும்புலையா தங்கத்துக்கு ஆசைப்பட்டு பெத்த மகளையே பலி கொடுத்த சண்டாளா, நீ எல்லாம் உயிரோடு இருக்கலாமா? என் அன்னையின் ஆலயம் புகுந்து திருடிய உன்னை குடும்பத்தோடு அடிப்பேன் அப்படின்னு சபதம் போட்டேன். இப்போ நிறைவேத்துறேன் அப்படின்னு சொல்லி பெரும்புலையனையும் புலக்குடியாலையும் வெட்டி வீசினாரு. பகவதி அம்மனின் கோவிலிருந்து கொள்ளையடிச்சிட்டு போன பொன் பொருட்கள் எல்லாம் மீட்டு கொட்டாரக்கரை போய் அன்னையிடம் சேர்த்தார். அம்மா, என்னோட பராக்கிரமம் இப்ப புரியுதா அப்படின்னு கேட்க மச்சனும் மகனே, ஆனா நீ இப்படி பழிவாங்குவது பலி எடுக்கிறது இதெல்லாம் கூடாதப்பா. வரம் கொடுக்கும் தெய்வமா மாறி நம்மளை வணங்குற மாந்தர்களை ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்லி அன்னை சில உபதேசங்களை வழங்க அதுவரை கட்டிலங்காலையா இருந்த சுடலை மாட சுவாமி பக்குவம் அடைஞ்சி கொட்டாரக்கரையை விட்டு புறப்பட்டாரு. கொட்டாரக்கரை பகவதி அம்மனோட ஆசியோட மலையாள தேசத்திலிருந்து வந்த sudalai Madasamy குற்றால அருவியில குளிக்கிறாரு. இனிமே எங்கேயும் அடைக்கலமா போய் தஞ்சம் அடையக்கூடாது. நமக்கான கோட்டையை உருவாக்கி அம்மன் சொன்னது மாதிரியே வரம் கொடுக்கிறோம் தெய்வமா இருக்கணும்னு முடிவு பண்ணி திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரியை நோக்கி போறாரு. திருநெல்வேலியிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு சீவலப்பேரி கிராமம். பாண்டிய மன்னர்களின் வம்சத்தில் வந்த ஸ்ரீவல்லப பாண்டியன் மக்களோட குடிநீருக்காக ஏரிய கட்டுனான். அவனோட பேரிலேயே அந்த ஏரி ஸ்ரீவல்லப ஏரி என்று அழைக்கப்பட்டது. அது மருவி காலப்போக்கில் ஸ்ரீவலப்பேரியாக சீவலப்பேரியானது. இங்கே தாமிரபரணி, சித்ரா நதி, கோதண்டராம நதி ஆகிய மூன்று நதிகளும் இணைகின்ற திரிவேணி சங்கமம் என்ற இடம் இருக்கு. இதை முக்கூடல் என்றும் சொல்லுவாங்க அந்த கிராமத்துல. அங்க ஒரு தடவை வறட்சியான காலத்துல மாசாணம் என்ற பனிரெண்டு வயசு சின்னஞ்சிறு பாலகன் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆடுகள் கூட்டத்தை தனியாக மேய்ச்சிட்டு இருக்கிறான். அந்த ஆடுகளை அடிக்காமலும் அதட்டாமலும் உரிமையோடு அழைப்பதும் அதை கொஞ்சுறதும்னு ஆடுகளோட சிறுவன் பழகிறத பார்த்த ஒரு சாமியாரு அவன்கிட்ட போய், குழந்தாய், எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, சாப்பிட ஏதாவது இருந்தா கூடன்னு கேக்குறாரு.
காவியுடையும் கால்ல ஆணிகள் பொருத்தப்பட்ட செருப்பும் கையில திருவோடும் வச்சுக்கிட்டு உயரமான தோற்றமும் அதுக்கு ஏத்த மாதிரி அகன்ற உடல்வாகும் கொண்டு நரைத்த தாடியோட நிமிர்ந்த நிலையில நின்னுட்டு இருந்த அந்த சாமியாரை பார்த்தான் மாசாணம். சாமி உங்களுக்கு கொடுக்கற மாதிரி கையில ஒண்ணுமே இல்லையே, நான் வீட்ல இருந்து கொண்ட அந்த சோள கஞ்சியை இப்பதான் குடிச்சு முடிச்சேன். பரவாயில்லப்பா, ஏதாவது ஒரு ஆட்டுக்கிட்ட இருந்து பாலை கறந்து கொடுனா அதை குடிச்சு பசி அரிக்கிறேன்னு அந்த சாமியார் சொல்றாரு. சாமி முக்காவாசி ஆடுசினை அடுத்தேன் ஈத்தளைஞ்ச ஆடுங்க கிட்டையும் இப்ப எப்படி பாலை கறக்கிறது அப்படி சொன்னபோது அவனுக்கு பக்கத்துல இருந்த ஆட்டை காட்டி இந்த ஆட்டுல இருந்து எனக்கு பாலை கறந்து கொடுன்னு சொல்றாரு அந்த சாமியாரு. அதை கேட்ட மாசாணம் சத்தமா சிரிச்சான். சாமி, அது மலட்டு ஆடு, அதுல போய் எப்படி சாமி பாலை கறக்கிறதுன்னு சொல்லி மறுபடியும் சிரிச்சான் இறுகிய முகத்தோட. குழந்தாய், நான் சொல்றத நீ கேளு. அந்த ஆட்டுல பால் வரும், இந்த இந்த திருவோட்டுல பாலை கறந்து கொடுன்னு சொல்லி தன் கையில இருந்த திருவோட்டை கொடுக்க தயக்கத்தோட வாங்கினான் சிறுவன். அந்த மலட்டு ஆட்டோட மடியில பால் கறக்க பால் வந்தது. திருவோடு நிரம்புனுச்சு. அந்த சிறுவன் வியந்து போய் எந்திரிச்சு அந்த சாமியாரை பார்த்தான். சிறுவனோட கையில இருந்த திருவோட்டை வாங்கி பாலை குடிச்ச சாமியாரு தன்னோட சுயரூபத்தை காட்டினாரு. வந்திருக்கிறது அந்த மாயாண்டி சுடலை மாடசாமி தான். கம்பீரமான தோற்றத்தோட கனிவான சிரிப்போட, சிறுவா, உன்கிட்ட தேடி வந்த எனக்கு கோவில் கட்டி பூஜித்து வா அப்படின்னு அந்த sudalai ஆண்டவர் சொன்னார். அதுக்கு அந்த சிறுவன், ஐயா, வயசுல இளையவன், பருவத்துல சிறியவன், என்னால என்ன செய்ய முடியும்? உன்னோட நான் இருக்கேன், உன்னால முடியும் என்றார் sudalai சாமி. அப்படியே செய்றேன், என்னோட தலைமுறைக்கும் நீதான் காத்து நிக்கணும். sudalai madan எனக்கு கோவில் கட்டி கொடை கொடுத்து பூஜித்து வா, உன் தலைமுறையையே காத்து நிற்கிறேன். குளம் சிறக்க வாழ வைக்கிறேன். ஊர் மக்களை காப்பாத்துகிறேன். நோய் நொடி அண்டாமல் பார்த்துக்கிறேன். என்னை நம்பி வருவோருக்கு ஏனாகினும் அப்பொழுதே நீக்கி வைக்கிறேன் அப்படி என்று வாக்குறுதி கொடுத்த sudalai மாடன்தான் நின்னுட்டு இருந்த இடத்துக்கு கீழே இருந்த மண்ணை எடுத்து தன் விரலை தொட்டு அதை மாசாணத்தின் நாக்கில் ஓம் என்று எழுதுகிறார். சாயங்காலமானது. ஆடுங்களை இடையில் அடைச்சிட்டு தன்னோட உறவினர்கள் கிட்டையும் ஊரார்கிட்டையும் நடந்ததை சொன்ன அந்த சிறுவனை யாருமே நம்பல. மாறா எல்லோரும் கேலி பேசுனாங்க. இவன் பேச்சை யாருமே ஒரு பொருட்டா கூட மதிக்கல. சுடலைக்கு கொடுத்த வாக்க காப்பாத்த முடியலையேன்னு வேதனைப்பட்ட மாசாணம் அங்கிருந்து புறப்பட்டு கால் போன போக்குல சதுரகிரி மலைக்கு போனாரு. அங்க சித்தர்கள் பலர் இருக்க அங்கிருந்த ஒரு ரிஷிகிட்ட சீடனானாரு. வேதங்களை கற்றறிஞ்சாரு. சதுரகிரி மலைக்கு போன அந்த பாலகன் மாசாணம் தன்னுடைய இருபத்தி நான்காவது வயசுல வேதங்கள் அத்தனையும் கத்துக்கிட்டு வாலகுரு சாமிய sivalaperi வந்தாரு. நீண்ட ஜடாமுடியோடையும் காவி ஆடையோடையும் இருந்த மாசான கோனாரை பார்த்த அந்த ஊர் மக்கள் அவரை சன்னியாசி கோனார் என்று பேரிட்டு வணங்கினாங்க.
அன்னைக்கு ராத்திரி சன்னியாசி கோனாரோட கனவுல வந்த சுடலை மாடசாமி, நாளைக்கு காலையில சூரிய உதயத்துக்கு அப்புறமா மூவாற்றங்கரையில நான் சுயம்பு வடிவா தோன்றியிருப்பேன். நான் உனக்கு காட்சி தர இதே உருவத்துல எனக்கு சிலை வடிவமிட்டு வணங்கி வான்னு சொல்லி முறுக்கு மீசை முகத்தோடையும் வீச்சருவா கரத்தோடையும் தனது உருவத்தை காட்டினாரு. அதன்படியே சுடலை மாடனுக்கு வாலகுரு சன்னியாசி கோனார் கோவில் கட்டினார். சன்னியாசி கோனார் மறைவுக்கு அப்புறமா அவருக்கும் ஊருக்குள்ள கோவில் கட்டப்பட்டது. அது அவர் வாழ்ந்த வீடுன்னு சொல்றாங்க. இது போத்தி கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இங்கே தை மாதம் சிறப்பு வழிபாடு நடக்குது. sudalai கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் முதல் நாள் கொடை விழா நடைபெறுகிறது. பங்குனி கடைசி நாள் அன்று போத்தி கோவிலில் பூஜை செஞ்சு அங்கிருந்து அவரை கோவிலுக்கு அழைத்து வருவதா இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. sudalai madan மாசாக்கு நாவில் ஓம்னு எழுத மண் எடுத்த இடம் மயான பூமியானது. அங்கிருந்துதான் மண் எடுத்து வந்து கோவில்ல திருநீரா தராங்க. ஆண்டுக்கு ஒரு முறை டிராக்டர் கொண்டு மயான கரையில தோண்டி திருநீரு மண் அள்ளப்படுது. சுமார் அறுநூறு ஆண்டுகளாக மண் அள்ளப்பட்டும் அங்கு எந்த பள்ளமும் இன்னும் ஏற்படவில்லை. மண் எடுக்க தோண்டிய சில நாட்களிலேயே அந்த இடம் இயல்பா சமதளமாகுது. எல்லாம் சுடலையின் அற்புதம் என்கிறார்கள் சீவலப்பேரி மக்கள். இந்த திருநீறு மண்ணை பூசினால் தீராத நோய்களும் தீர்ந்துவிடும் என்கிறார்கள் பலன் பெற்றவர்கள். இந்த கோவிலில் மூலவர் சுடலை மாடனின் வலதுபுறத்தில் தாய் பேச்சியம்மனும் தாய் பிரம்ம சக்தியும் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கின்றனர். அவருக்கு எதிரே புதியன் சாமியும் அவருக்கு பின்புறம் முண்டன் சாமியும் அருள் பாலிக்கின்றனர். பனை மரங்கள் வளர்ந்திருக்கும் அடர் சோலை, தாமிரபரணி பாய்ந்தோடும் ஆற்றங்கரை அமைதி தழுவும் அற்புத சூழல் இவையாவும் ஒரு சேர கொண்ட தளத்தில் காவல் தெய்வமாய் வீச்சருவா கரத்தோடும் முறுக்கு மீசை முகத்தோடும் காத்து நிற்கிறார் sudalai madan. அங்கிருந்து ஆறு முகமங்கலத்தில் எப்படி வந்து கோவில் கொண்டாரு அப்படின்பதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். எந்த அளவுக்கு உங்களுக்கு கதை புரிஞ்சு வீடியோ பிடிச்சிருக்கும்னு எனக்கு தெரியல. உங்களோட கருத்தை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் அடுத்த பதிவு உங்களுக்கு தவறாமல் கிடைக்கும். இன்னும் உங்களோட பாராட்டுக்களை கீழே இருக்கிற சூப்பர் thanks option மூலமாக தெரிவிக்கலாம். PuranaKathaigal சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.